அவர்கள் அதனை எவ்வாறு செயல்படுத்தினார்கள்? முகமது சாஹிப் வந்தபோது நீங்கள் எந்த வகையிலும் யாருக்கும் தலை வணங்கக்கூடாது என்று அவர் பிரசங்கித்தார். ஏனென்றால் உண்மையான நபர் எப்போது வருவாரோ அப்போது அவரை எப்படியாகிலும் நீங்கள் அடையாளம் காண்பீர்கள், அப்போதுதான் வணங்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் ஒரு பொதுவான பார்வை இருந்தது. நானக் சாஹிப்பால் கூட மாற்ற முடியவில்லை. நானக் சாஹிப் ஒரு ஒழுக்கத்தினை ஏற்படுத்தினார். அதாவது பல உயர்ந்த ஆத்மாக்களுடைய ஞானத்தின் அடையாளமாக இருப்பவர்களை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், வேறு யாரையும் அல்ல என்பது போல. ஆனால் வழக்கம்போல் அவரை பின்பற்றுபவர்கள் அப்படிப்பட்ட தவறுகளை செய்தார்கள். அவர்கள் அவரை பின்பற்றுபவர்களாக தெரியவில்லை. ஆனால் அவர்கள் இந்த உயர்ந்த அவதாரங்களின் எதிரிகளாக இருந்தார்கள். சகஜ யோகாவில் நீங்கள் சுய விழிப்புணர்வை பெறும்போது ஆரம்பத்தில் இல்லாவிட்டாலும் சிறிது காலத்திற்கு பிறகு உங்களுக்குள் உள்ள பாவத்தின் குற்றத்தையும் பாவப்பட்ட மக்களையும் உணர ஆரம்பிப்பீர்கள். எனவே நீங்கள் பாவம் செய்யும் மக்களின் தோழமையை தவிர்க்கிறீர்கள். நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். நீங்கள் பாவம் செய்பவர்களின் தோழமையில் இருந்தால் உங்களுக்கு தலைவலி வருவதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் ஆக்ஞா பீடிக்கப்படும். எல்லா வகையான சிக்கல்களையும் பெறுவீர்கள். அத்தகைய இடத்திலிருந்து நீங்கள் ஓடிவிட விரும்புவீர்கள். நீங்கள் ஓட வேண்டும் என்று யாரும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் ஓடிவிடுவீர்கள். அதை தாங்க முடியாது. உங்கள் உடல் வித்தியாசமாக மாறும். ஆனால் உங்களை பலப்படுத்த சிறந்த வழி சகஜ யோகிகள் ஒருங்கிணைந்து இருப்பதுதான். எங்கெல்லாம் கூடுகை இருக்கிறதோ, ஆரத்தி அல்லது பூஜை அல்லது தியானம் போன்ற நிகழ்ச்சிகள் இருக்கிறதோ அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்றாக கூட்டாக இருக்கும்போது உங்களுக்கு சில விஷயம் நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து செய்தால் எதுவும் பெரிதாக செயல்படாது. எங்கெல்லாம் தியானத்தில் மக்கள் ஒன்றாக அமர்ந்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் சகஜ யோகா வெளிப்படுகிறது. ஏனென்றால் இது ஒரு கூட்டு நிகழ்வு. இது ஒரு கூட்டு நிகழ்வு. கிரேகோயரின் உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு நாள் அவர் என்னுடன் உட்கார்ந்திருந்தார். அவர் எந்த அதிர்வுகளையும் உணரவில்லை.
அவர் அதை பற்றி மிகவும் கவலைப்பட்டார். நான் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தேன். அவர் என்னை நோக்கி இருந்தார். மற்றொரு சகஜயோகி மலையேறி என் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். உடனே அவர், நான் அதிர்வுகளை பெறுகிறேன் என்றார். திடீரென்று அதிர்வுகள் எப்படி வர ஆரம்பித்தன என்று அவர் கேட்டார். யார் வருகிறார்கள் என்று திரும்பி பாருங்கள் என்று நான் சொன்னேன். மற்றொரு சகஜயோகி பிரயாசையுடன் மலையேறி வருவதை கண்டார். அங்கு அவருடைய இருப்பு, அவர் வருகை மட்டுமே அவருக்கு அதிர்வுகளை அதிகரித்தது. இது ஒரு கூட்டு நிகழ்வாகும். இது எவ்வாறு கூட்டாக செயல்படுகிறது? அது ஏன் கூட்டாக செயல்படுகிறது? மீண்டும் ஒரு கேள்வி எழுகிறது. அது எனது வேலை, அது உங்களுடைய வேலை அல்ல. ஆனால் இதை பற்றி ஒரு கணக்கு இருப்பதை நான் சொல்ல முடியும். அதை பற்றி ஒரு கணக்கு உள்ளது. எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே ஒரு கணிதத்தில்தான் இயங்குகிறது. அது ஏன்? அது அப்படித்தான் செய்யப்படுகிறது. சகஜ யோகா வேலை செய்கிறது. உண்மையில் அங்கே ஏழுக்கும் மேற்பட்டவர்கள் உள்ளனர். ஒரு கூட்டு நிகழ்வு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு பெற்ற ஆத்மா ஒருவர் இருந்தால் அவர் குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று தெய்வங்களால் சூழப்பட்டிருப்பார், குறைந்தபட்சம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் விழிப்புணர்வு பெற்ற ஆத்மாவான ஒருவர் அவர் இன்னும் அந்த அளவுக்கு நல்லவராக இல்லை என்றால், மேலும் அவர் புகைப்பிடிப்பவராக இருந்தால், ஒரு எடுத்துக்காட்டிற்காக வைத்துக் கொள்வோம், அத்தகைய மனிதரை ஒருவர் மட்டுமே பின்தொடர்வார். அவரது சக்கரங்கள் அனைத்தும் மோசமாக இருந்தால், அவர் புகைப்பிடிப்பதை தவிர மேலும் அவர் குடிக்கிறார் மற்றும் அதுபோன்ற விஷயங்கள் இருந்தால், பின்னர் அவருடன் ஒரு தெய்வம் மட்டுமே இருக்கும். அல்லது சில சமயங்களில் ஒருவர் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் குறைந்தபட்சம் ஒருவரை கொண்டிருக்க வேண்டும். எனவே விழிப்புணர்வு பெற்ற ஒவ்வொரு ஆத்மாவும் அவர்களுடன் சிலரை கொண்டிருப்பார்கள். யாராவது ஒருவர் ஒரு குறுகிய காலத்தில் ஏதேனும் பாவச் செயலை செய்தால், உதாரணமாக அவர் மோசமான ஒன்றை செய்கிறார் என்றால், உண்மையில் மிகவும் மோசமானதை செய்தால், பின்னர் அவர்கள் அனைவரும் இப்போதைக்கு விலகி விடுவார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் அவரிடம் வருவார்கள். இப்போது அத்தகைய மனிதர் ஒரு அனுபவத்தை பெற சிரமப்படுகையில் மற்றொரு நேர்மறையான நபர் அங்கு இருந்தால், மிகவும் நேர்மறையான நபர் வருகிறார் என்றால் அவர் அவருடன் கூட அதிக நபர்களை கொண்டிருக்கக்கூடும். எனவே அவர் இந்த மனிதனின் ஆதாரத்தை கொண்டு தன்னை சார்ந்தவர்களில் சிலரை தக்க வைக்கக்கூடும். எனவே இது அணுக்களின் வலுவெண்களைப் போலவே செயல்படுகிறது. ஆனால் இரண்டிற்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னவென்றால், மனிதர்கள் எவ்வளவு வலுவெண்கள் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ள முடியும், அவற்றை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அணுக்களின் எண் மாறாது. சகஜ யோகாவில் கள்ளம் கபடமற்றவராக இருக்கும் சிலர் தவறுகள் செய்பவர்களாகவும் அதுபோன்ற சிலவற்றை செய்கிறவர்களாகவும் அவர்கள் நல்ல மனிதர்களாகவும் சகஜ யோகாவில் மிகவும் செயலாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களும் தங்கள் பழக்க வழக்கங்களில் இருந்து மீள்வதற்கு சில சமயங்களில் சிரமமாகவும் கடினமாகவும் இருக்கிறது. அப்படித்தானே?
ஆகவே அவர் இந்த பழக்கம், ஒரு குறிப்பிட்ட பழக்கம், அதாவது புகையிலை சாப்பிடும் பழக்கம் உள்ளவர் புகையிலை சாப்பிடும் பழக்கம் இல்லாத வேறொரு சகஜ யோகியிடம் சென்றால் பின்னர் அந்த மனிதர் புகையிலை சாப்பிடும் பழக்கம் இருக்கும் மற்றொரு நபரை விட அவருக்கு நல்ல வழியை காட்டுவார். அவருக்கு அது உதவியாக இருக்கும். பின்னர் அந்த மற்றொரு நபர் ஏற்கனவே அந்த பழக்கம் உள்ளவராக இருந்தால் அவர் உங்களிடம் உள்ள மூன்று தவறான பழக்கங்களையும் எடுத்துக்கொள்வார். எனவே நீங்கள் இருவரும் ஒரு நல்ல புகையிலை சாப்பிடுபவர்களாக மாறுவீர்கள். ஆனால் அவை உங்கள் ஆன்மாவுக்குள் நுழைவதில்லை. வித்தியாசம் இதுதான். அவை உங்கள் ஆன்மாவுக்குள் நுழைவதில்லை. ஆனால் அவர்கள் ஒரு பிரபஞ்ச மாற்றத்தை கொண்டு வருகின்றனர். ஆனால் ஒரு நபர் துர் ஆவி தோஷ எதிர்மறை நோயால் பாதிக்கப்படுகிறார் அல்லது அவர் சில குருக்களிடம் சென்றிருப்பார். எனவே அந்த குருவும் அந்த நபரிடத்தில் சில விஷயங்களை திணித்திருப்பார். அவர்கள் அதனை சொல்வார்கள். இப்போது அவர் ஏதாவது மோசமான செயலை செய்ய முயற்சிக்கும் போது அவருக்கு மற்றொரு எதிர்மறையான நபர் ஆதரவளிப்பார். அங்கு சகோதரத்துவம் மிகவும் கடினமாக உழைக்கிறது. அதற்கான உதாரணத்தை நம் குழுக்களிலேயே பார்க்கலாம். துர் ஆவி தோஷத்தை கொண்டிருக்கும் ஒருவர் இருந்தால் நீங்கள் பிரதனிடம் அது பற்றி கேட்கலாம். ஏனெனில் அவருடைய மகன் அதனால் அவதிப்படுகிறான். துர் ஆவி தோஷம் உள்ளவர்கள் மீது அவருக்கு அவ்வளவு ஆர்வம் உண்டு. எனவே அத்தகைய நபர் சென்று தனது துர் ஆவி தோஷத்தை பற்றி பேசும்போது என்ன நடக்கும்? இன்னொருவர் உடனடியாக வந்து அவரை ஆதரித்து பேசுவார். அவர் கட்டாயப்படுத்தப்படுவார். அதில் சுதந்திரம் இருக்காது. அவர் உடனே சென்று ஒரு காந்தத்தை போல அவர் உடனடியாக துர் ஆவியை கொண்டிருக்கும் நபரை நோக்கி ஈர்க்கப்படுவார். மேலும் அவர் பலவீனம் அடைகிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு வலுவான துர் ஆவி தோஷத்தை கொண்ட ஒரு நபர் ஒரு கொஞ்சம் துர் ஆவி தோஷம் உள்ள நபரை ஈர்ப்பார். மேலும் அந்த நபரை தன்னிடம் உள்ள செல்வாக்கு கொண்டு அவரை கெடுத்து விடுவார். இப்போது என்ன வித்தியாசம்? முதலாவதாக, இந்த பழக்கங்கள் இல்லாத ஒரு சகஜ யோகியின் தோழமையை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உதாரணமாக, ஒரு எளிதில் கோபப்படும் மனிதரை எடுத்துக்கொள்ளுங்கள். அத்தகைய மனிதர் கோபப்படும் போது அவரால் மிகவும் அமைதியான மனோபாவம் உள்ள ஒருவரை பற்றி நினைக்க முடிந்தால் உடனடியாக அவர் ஆச்சரியப்படும் வகையில் அவரது கோபம் மறைந்துவிடும். தனது தாய் அவமதிக்கப்படுவதை கூட பொருட்படுத்தாத அளவுக்கு அமைதியாக இருக்கும் ஒரு மனிதர், அத்தகைய மனிதரை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இதுபோன்ற விஷயங்களை சகித்து கொள்ளாத ஒருவரை பற்றி நினைத்தால் உடனடியாக அவர் சக்தி பெறுகிறார். ஆனால் வித்தியாசம் மிக பெரியது. இரண்டிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. ஒன்று, நீங்கள் சுதந்திரத்துடன் தேர்வு செய்ய வேண்டும். மற்றொன்று, அதை கட்டாயப்படுத்துகிறீர்கள். ஆனால் நீங்கள் மேலும் பல சகஜயோகிகளை பார்த்தால் அவர்கள் இதைப்போல உள்ள எதிர்மறையினால் ஈர்க்கப்படுவார்கள்.
அவர்களுக்கு அதில் எவ்வளவு ஆர்வம் உள்ளது என்பது அவர்களுக்கே தெரியாது. ஆனால் அவர்கள் நேர்மறையானவற்றில் தங்களை ஈடுபடுத்த முயற்சிக்க வேண்டும். இந்த வகையான விஷயம் சில நேரங்களில் செயல்படும். அதனால் தான் ஒரே பலவீனம் உள்ள நபர்கள் சேர்ந்து இருக்கக்கூடாது என்று நான் சொல்கிறேன். சில நேரங்களில் நான் அதனை கூறும்போது மக்கள் காயப்படுவார்கள். ஆனால் அங்கே நட்பு எப்போதும் இருக்கிறது என்பதை நீங்கள் காணலாம். சகஜ யோகாவை பற்றி மோசமாக பேசும் இரண்டு சகஜ யோகிகள் இருந்தார்கள். காலையில் இருந்து மாலை வரை சகஜ யோகாவில் தவறுகளை கண்டுபிடித்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல தோழமையை கொண்டிருந்ததால் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். வெவ்வேறு விதமான தோழமைகளை கொண்டிருப்பது நல்லது. அதன் மூலம் ஒரு இணக்கத்தை கொண்டு வர முடியும். ஒரே குடும்பத்தில் குறிப்பாக ஒரே மாதிரியான இயல்பு உள்ளவர்களிடம் ஈர்க்கப்படுவதை விட அதுவே அவர்கள் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களிடையே சகஜ யோகா பற்றி விவாதிக்க வேண்டாம். ஒன்று அவர்கள் சண்டையிடுவார்கள் அல்லது சகஜ யோகாவில் ஒன்றாக இணைந்து கொள்வார்கள். எனவே சகஜ யோகாவில் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த விஷயம் என்னவென்றால், முதலில் உங்களின் தவறுகளை கண்டுபிடியுங்கள். என் தவறுகள் என்ன என்பதை எழுதி கொள்ளுங்கள். இவையெல்லாம் தான் எனது குறைபாடுகள். வெளிவேஷம் போடும் ஒருவர் தன்னை அவர் எல்லா நேரத்திலும் வெளிக்காட்டுவார். பாருங்கள், அவர் தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பார். அவரிடமிருந்து விலகிவிட வேண்டும். அவர் ஒரு கூச்ச சுபாவமுள்ள ஒரு நபருடன் உட்கார வேண்டும். இது எதிர்மறையான நபர்களிடமிருந்து மிகவும் வேறுபட்ட மற்றொரு பாணியாகும். ஏனென்றால் எதிர்மறையானதில் இரண்டு எதிர்மறைகள் ஒன்றிணைவதால் அது உண்மையான எதிர்மறையாக மாறிவிடும். ஆனால் சகஜ யோகாவில் நல்ல சகஜ யோகிகளாக இருப்பதற்கு இரண்டு எதிரானவர்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இது முழுமையான சுதந்திரத்தில், முழுமையான புரிதலில் செய்யப்பட வேண்டும். நல்ல சகஜ யோகிகளின் சாம்ராஜ்யம் என்பது என்ன? ஒரே வார்த்தையில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரே ஒரு சிறிய விஷயம், பொறுப்புடன் இருப்பது. நீங்கள் ஒரு பொறுப்பான சகஜ யோகி என்றால் நீங்கள் தானாகவே ஒரு வழியை காண்பீர்கள். அப்படி நீங்கள் காணவில்லை என்றால் நீங்கள் அழிவுக்கு செல்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் பொறுப்பாளியாக இருந்தால் மட்டுமே கடவுள் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறார். நீங்கள் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால், நீங்கள் பொறுப்பற்ற முறையில் பேசினீர்கள் என்றால், சகஜ யோகாவிற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லை என்றால், நீங்கள் சகஜ யோகாவுக்கு ஒரு வகையில் கடன்பட்டது போல் சகஜ யோகாவுக்கு வருகிறீர்கள் என்றால், மேலும் நீங்கள் எப்போதும் பொறுப்பற்று இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவள் அதை செய்திருக்க வேண்டும், நான் ஏன் செய்ய வேண்டும், என்னால் என்ன செய்ய முடியும்? அதாவது அவர் யார், நீங்கள் யார்? அவர் ஒரு சகஜ யோகி, நீங்களும் ஒரு சகஜ யோகி. ஒவ்வொரு வகையிலும் அவர்களின் நடத்தைக்கு அவர்களே பொறுப்புள்ளவர்கள்.
முகமது சாஹிப் இது குறித்து மிகவும் விசேஷமாக குறிப்பிடுகிறார். அவர் தெய்வீகத்தின் முன்னிலையில் நமாஸ் செய்யும்போது நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து கூட நீங்கள் அசையக்கூடாது, நீங்கள் நகரக்கூடாது, உங்கள் கண்களை சுழற்றக்கூடாது, நீங்கள் கொட்டாவி விடக்கூடாது. நீங்கள் என்னிடம் கேட்டால் இதுபோல் பல விஷயங்கள் உள்ளதை சொல்ல முடியும். அவர் எத்தனை விஷயங்களை சொன்னார் என்று என்னால் சொல்லக்கூட முடியாது. நடத்தைக்கான அனைத்து விவரங்களும் அவர் மிக உயர்வாக சொல்லியுள்ளார். நீங்கள் பொறுப்பை உணர ஆரம்பித்தவுடன் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை நீங்களாகவே தெரிந்து கொள்வீர்கள். பின்னர் நீங்கள் பொறுப்பாக இருக்கும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் பழக்க வழக்கங்களையும் விட்டு விடுவீர்கள். நீங்களாகவே எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும், ஒருவர் அதிகமாக பேசக்கூடிய நபராக உள்ளார் என்று வைத்துக் கொள்வோம், அந்த பழக்கம் அவரால் கைவிடப்படும். ஏனென்றால் அதிகமாக பேசுவதன் மூலம் சில நேரங்களில் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். எனவே இது ஒரு சமநிலைக்கு வந்துவிடுகிறது. யாராவது பேசாமல் இருக்கிறார் என்றால் அது உதவாது என்றும் நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும் என்றும் அவர் தன் பொறுப்பினை தெரிந்து கொண்டாரானால் அவர் பேசத் தொடங்குவார். ஒரே ஒரு வார்த்தையில் சொல்வதானால் பொறுப்பாக இருப்பது என்பதாகும். சகஜ யோகாவின் பொறுப்பை உங்கள் தோள்களில் ஏற்றியவுடன் உடனடியாக உங்கள் புதிய வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களும் திறக்கப்படும். அறிவு உங்களுக்குள் ஊற்றெடுக்கும். நீங்கள் ஒரு புதிய வழியில் வாழ்க்கையுடன் தொடர்புடையவர்களாக இருப்பீர்கள். மேலும் புதிய பாணியிலான புரிதல் உருவாகும். வாழ்க்கையின் நுணுக்கங்கள் உங்களுக்கு முன் திறக்கப்படும். மகிழ்ச்சி உங்கள் மீது ஊற்றப்படும். நீங்கள் தூங்கும்போது புனித கங்கை உங்கள் சகசிராரவின் மீது பாய்வது போல் உணர்வீர்கள். புனித நதியான யமுனை உங்கள் கால்களை கழுவும். நீங்கள் உண்மையில் அதை உணர்வீர்கள். ஆனால் நீங்கள் பொறுப்பாக இருக்க வேண்டும். நான் இளைஞர்கள் மிகவும் பொறுப்பாக இருப்பதை காண்கிறேன். நம்முடைய மொரெஸ்கோ மிகவும் பொறுப்பான பையன். அவர் மிகவும் இளமையாக இருக்கிறார். சகஜ யோகிகளுக்காக அவர் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய விரும்புகிறார். அவர் மிகவும் இளமையானவராக இருக்கிறார். அவர் மிகவும் பொறுப்பானவராக இருக்கிறார். பொறுப்பாக இருப்பதற்கு நீங்கள் பணம் வைத்திருக்க வேண்டியதில்லை. பொறுப்பாக இருப்பதைத் தவிர வேறு எதுவும் வேண்டியதில்லை. நீங்கள் என் வீட்டிற்கு பத்து முறை வந்து என் அடுத்த அறையில் நீங்கள் இருந்தால் அதற்கு நீங்கள் பொறுப்பானவர் என்று அர்த்தமல்ல. இது தவறான கருத்தாகும். பொறுப்பு என்பது மற்றவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மற்றவர்களும் அங்கு இருக்க வேண்டும். நான் மட்டும் ஏன் இருக்க வேண்டும்? நீங்கள் ஒரு பொறுப்பான சகஜ யோகியாக வாழ்க்கையை நடத்தத் தொடங்கும் போது பரிணாம வளர்ச்சி பெற்ற ஆயிரக்கணக்கான ஆத்மாக்கள் உங்களை சுற்றி வரும். உங்கள் முகத்தில் வித்தியாசமான ஒளி இருக்கும்.
நீங்கள் பேசும்போது ஆச்சரியப்படுவீர்கள். எப்படி பேசுகிறீர்கள் என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். விஷயங்கள் எப்படி நடக்கின்றன, ஒவ்வொரு நொடியிலும் விஷயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, விஷயங்கள் எப்படி சகஜமாக நடக்கிறது, அது எவ்வாறு செயல்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கணமும் அது செயல்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேடையில் பொறுப்பேற்க சாதாரணமாக நீங்கள் மட்டுமே இருப்பீர்கள். இல்லையெனில் உங்களுக்காக ஆயிரக்கணக்கானோர் பணியாற்றுவதற்கு இருப்பார்கள். மேடையில் மிக குறைவான நபர்களே உள்ளனர். மேடைக்கு பின்னால் ஆயிரக்கணக்கானோர் உள்ளனர். இந்தியா ராகூரியில் உள்ள இந்த மூன்று நபர்கள்தான் உதாரணம். அவர்கள் எவ்வளவு பொறுப்பாக உள்ளார்கள், எவ்வளவு பொறுப்புடன் நடந்து கொள்கின்றனர். இதற்கு நான் தான் பொறுப்பு என்று அந்த வரிகளில் நீங்கள் சிந்திக்க தொடங்கும் போது அதற்கான வழிகளையும் முறைகளையும் கண்டுபிடிக்கவும். உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் பொறுப்பு என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கான அனைத்து வழிகளையும் முறைகளையும் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் சகஜ யோகாவுக்குத்தான் பொறுப்பானவர்கள். பொறுப்புணர்வு உங்கள் சுதந்திரத்தின் மூலம் மட்டுமே வர வேண்டும். இதுதான் சகஜ யோகாவின் பிரச்சனை. ஆனால் ஒரு எதிர்மறை நபருக்கு அது தானாகவே மகிழ்ச்சியாக வரும். நான் பார்த்திருக்கிறேன், இந்த அனைத்து குருக்களாலும் எதிர்மறையாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அவர் அதை பற்றி பேசத் தொடங்குகிறார். அவர் தனது குருவை பார்த்திருக்க மாட்டார். அவருக்கு ஒரு பைசா மதிப்புள்ள விஷயங்கள் கூட கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர் அதை பற்றி பேசுவார். என்ன நடந்தது என்று அவரிடம் கேளுங்கள். அவர் எதில் வல்லவர்? எதுவும் இல்லை. ஏனென்றால் அவர் எதிர்மறையாக வசூலிக்கிறார். அதில் சுதந்திரம் இல்லை. சுதந்திரத்தில் மனிதர்கள் பொறுப்பாக இருக்க முடியாது என்று அர்த்தமா? மனிதர்கள் இன்னும் பொறுப்பாளிகளாக உருவாகவில்லையா? அவர்கள் மீது யாராவது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் அல்லது யாரோ ஒருவரால் இயக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அவர்களால் பொறுப்புடன் எதுவும் செய்ய முடியாதா? எனவே சகஜ யோகாவில் நம்முடைய சொந்த வளர்ச்சி மற்றும் நமது சொந்த விடுதலையை பற்றி நினைக்கும் போது நாம் பொறுப்புடன் இருக்க வேண்டும்.
ஜெய்ஸ்ரீ மாதாஜி. கவனம் பற்றிய உரை, போடி இந்தியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி.